தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே பெண் விவசாயிகள் மற்றும் தொழில் முனைவோர்களுக்கான தொழில்நுட்ப கருத்தரங்கு ஆளுநர் RN Ravi தலைமையில் நடைபெற்றது. கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசிய அவர், அனைத்து துறைகளிலும் இந்தியா முன்னேறியுள்ள போதிலும் விவசாயத்தில் பின்தங்கியுள்ளதாக கூறினார். மற்ற நாடுகளை விட தனிநபர் வருமானம் இந்தியாவில் குறைவாக உள்ளதாகவும் ஆளுநர் தெரிவித்தார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்தில் உள்ளதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தின் பகுதி நேர முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் உள்ளதாகவும் அவர் சாடினார். அருப்புக்கோட்டை வாழவந்தபுரம் காதிர் அவுலியா பள்ளிவாசலில் கந்தூரி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மத நல்லிணக்க உணர்வுடன் சீர்வரிசையுடன் சென்ற இந்து சமுதாய மக்களை பள்ளிவாசல் நிர்வாகிகள் அன்புடன் வரவேற்று சீர்வரிசையை பெற்றுக்கொண்டனர். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே செல்லம்பாளையம் பகுதியில் உள்ள மதுக்கடைக்கு செல்வோர் செய்யும் அத்துமீறல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். பொது அமைதியை உறுதி செய்யும் வகையில் சர்ச்சைக்குரிய இந்த மதுக்கடையை உடனடியாக அகற்ற வேண்டுமென அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மக்களவைத் தேர்தல் தொடர்பாக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை பாஜக தேர்தல் பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்டோர் சந்தித்து பேசினர். புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் எந்த கட்சி போட்டியிடும், வேட்பாளர் யார் என்பது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சியில் இதுவரை 5594 கோடி ரூபாய் மதிப்பிலான 6180 ஏக்கர் கோவில் நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார்.